ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Chithu Samayal. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்தோஷமான விஷயத்த நம்ம சேனலில் நான் வந்து உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சிருக்கேன். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் அங்கே வந்து ஒரு Web series நடிச்சிருக்கேன். நான் சொல்கிறத நாங்கள் ஒரு Web series நடிச்சிருக்கோம், நானும் என் ஹஸ்பண்டும். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பெரிய சீன்லாம் கிடையாது, கொஞ்சம் கும்பலில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்ம வந்து ஒரு பெரிய கேமராக்கு முன்னாடி நடிக்கணும்னு ரொம்ப நாள் கனவு. பட் சென்னையிலேருந்து இங்கே வந்துட்டோமே, எல்லாமே மிஸ் பண்ணி வந்துட்டோமே ரொம்ப நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். In fact few days back கூட நான் ரொம்பவே வெக்ஸ் ஆகி நான் ரொம்ப திங்க் பண்ணிட்டு ரொம்பலாம் அதை பற்றி டிப்ரெஷன்லாம் ஆயிருக்கேன். பட் நினச்சே பார்க்க திடீர்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. ஸோ இதை கிராப் பண்ணிக்கணும், மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட் அந்த பக்கம் தான் இருக்குது. ஸோ அதை நைஸாக நாங்கள் காட்டுறோம், <laughs> ஃபுல்லாக காட்டக்கூடாது. ஸோ நைஸாக காட்டுறோம். அண்ட் இங்கே எடுத்த சில ஃபோட்டோஸ் கிளிப்பிங்ஸ் மட்டும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா ஃபுல்லாகவே நம்ம வீடியோலாம் எடுக்க முடியல எதுவுமே. அதனால் எதுவுமே வீடியோ எடுக்கவே இல்லை. ஃபுல்லாகவே அந்த ஷூட்டிங் நடந்ததப்போ எதுவுமே நான் எடுக்கவே இல்லை. ஏன்னா ஹஸ்பண்டும் ஸ்க்ரீனில் இருக்கணும், நானும் ஸ்க்ரீனில் இருக்கணுன்றதுனால ரெண்டு பேருமே அங்கே முன்னாடி நிற்கிறதுனால எங்களுக்கு வந்து எடுக்க முடியல. அண்ட் அதே நேரத்தில் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. ஹஸ்பண்ட் வந்து ஒரு வழியாக நடிச்சிட்டாருங்க. அதுலேயும் இன்றைக்கி செகண்ட் டே ஷூட்டிங். நேற்று வந்து நடிக்க ஆரம்பித்தோம். நேற்று ஃபுல் நைட் வந்து நேற்று ஷூட்டிங் நடந்தது. இன்றைக்கி வந்து செகண்ட் டே ஷூட்டிங். இன்றைக்கி வந்து ஒரு ஆண்டி தேடி வந்து என் ஹஸ்பண்ட்க்கு ஃபீட்பேக் கொடுத்தாங்க. பயங்கரமாக கராத்தே பண்ணுறீங்களே, ஹூ ஹூ ஹூன்ட்டு பண்ணுறீங்களேன்னு சொல்லிட்டுலாம் சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதை நான் வீடியோ கிளிப்பிங் உங்களுக்கு காட்டுறேன். அவங்க செகண்ட் அப்போ எடுக்கும் அவங்க சொல்லும் போது நம்ம கேஷுவலாக உட்காந்து பேசியிருந்தோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா செகண்ட் வந்து நான் இப்படி இருந்தெல்லாம் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் நான் கேட்டேன், ஆண்டி ஆண்டி நீங்கள் பண்ணீங்களா அந்த ஆக்ஷன் பண்ணி காமிங்க, நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணாங்க, கொஞ்சம் மட்டும் பண்ணாங்க, <laughs> சரியாக பண்ணலை. ஃபர்ஸ்ட் நல்லா ஆக்ட் பண்ணாங்க அந்த ஆண்டி. ஸோ பரவாயில்ல, அதையும் நம்ம காமிச்சிக்கலாம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. உடனே நான் பூச்சா குட்டி கிண்டல் அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். பூச்சா குட்டி பரவாயில்லையே செலிபிரிட்டி ஆயிட்டீங்களே அப்படின்ற மாதிரிலாம். ஸோ ரொம்ப ஹாப்பி, சந்தோஷம். ஸோ நீங்களும் பாருங்கள் அந்த Web series. அதோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஓம் காளி ஜெய் காளின்னு சொன்னாங்க, ஏதோ ஒரு பேர். அந்த சீரீஸ் வந்ததுக்கப்புறமா நான் உங்ககிட்ட காட்டுறேன். பேரே வந்து எனக்கு வித்தியாசமாக இருந்துச்சு. நேற்றுலாம் சும்மா விளையாட்டுக்கு சொல்கிறாங்க போல நினச்சேன். சீரியஸாகவே அதே பேர் தானா. நாங்களும் இது வந்து ஃபுல் மூவி நினச்சோம், நம்ம தியேட்டர்லாம் வரப்போகிறோம்னு நினச்சேன். பட் கடைசியில் பார்த்தா இது வந்து Web சீரிஸ்ன்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. நான் இப்போ அப்படியே நைஸாக அந்த பக்கம் போனால் காட்டலாம், பட் வேண்டாம், நான் சும்மா கிளிப்பிங்ஸ் மாட்டி காமிச்சிக்கிறேன், யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாதுல்ல, அதனால ஓகேங்களா. சரி கைஸ், தொடர்ந்து எனக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. ப்ரேயர் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. And we are rocking. And இன்னொரு ஒரு முக்கியமான சந்தோஷமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நான் இது சொல்லி ஆகணும். எனக்கு வந்து இப்போ என் ஹஸ்பண்ட் ஒரு விஷயம் சொன்னேன். சாதாரண யூடியூப் சேனலில் ஆரம்பித்து டப்பிங் ஆர்டிஸ்ட்டாக போய் ஒரு ஷார்ட் மூவி நடித்து ஒரு ஆல்பம் சாங் நடித்து இன்னைக்கு அடுத்த ஸ்டெப் வந்து வெப் சீரிஸில் வந்து நிற்குது. அடுத்ததான் வந்து நம்ம பெரிய மூவியில் தான் நடிக்கணும். ஸோ எல்லாருடைய பிளெஸ்ஸிங்கோட கண்டிப்பாக நம்ம வந்து நடிப்போம், நடித்து காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
கைஸ், பூச்சா குட்டி இப்போ ட்ரெஸ் காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்காரு. Because அவர் வந்து லுங்கி கட்டி நடிக்கணும்.
பத்திரமா வைங்க, எங்கனாலும் விடுங்க. ம் சரி. ஸோ இப்போ வந்து காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் சென்சார் கட்டினால கீழெலாம் காட்ட மாட்டோம். லுங்கி மாற்றிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே தான் இங்கே ஷூட்டிங் நடந்துட்டு இருக்குது. அதாவது இன்னும் நடக்குதா என்னன்னு தெரியல, நடக்கல, இனிமேல் தான் ஸ்டார்ட் ஆக போகுது. மேபி அநேகமாக ஷார்ட் இங்கே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இருட்டாயிடுச்சு, என்னால் எதுவுமே உங்ககிட்ட அதிகமாக காட்ட முடியல. பக்கத்துலேயே இங்கே மழைலாம் பயங்கரமாக இருக்குது. செம்ம பிளேஸுங்க ஆனால். ஸோ இதெல்லாம் வந்து டீட்டெயிலாக நம்ம அப்புறமா பார்ப்போம். நாளைக்கு காலையில் கூட காட்டலாம்னு நினைக்கிறேன். காலையில் இங்கே தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ நான் உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டுறேன், சரியா?
பூச்சாக்குட்டி.
டைம் ஆகிட்டு இருக்குது.
இன்னும் உங்களை ஃபோக்கஸ் ஆக்க மாட்டேங்குது ஆட்டோமேட்டிக்காக.
போயிடுது அப்புறம் எப்படி?
ஆ ஓகே. பூச்சாக்குட்டியோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் இங்கே நிற்கிறாங்க பாருங்க. எல்லாம் கத்தி சங்கர் பிளேடு தீனான்ற மாதிரி எல்லாம் இங்கே நின்றுட்டு இருக்காங்க. ஸோ இவங்க தான் இவரோட ஃப்ரெண்ட்ஸ் நேற்று எடுத்த ஷார்ட்டில் ஏன்னா இவங்கெல்லாம் ஒன்றா நின்றுட்டு இருந்தாங்க, ஒன்றா நின்று ஃபைட் பண்ணாங்க. பூச்சாக்குட்டி ஒரு ஸ்டன் மாஸ்டர் ஆகிட்டார் நேற்று. ஸோ அந்த அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா எங்கள் ஆர்டிஸ்ட்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் லொக்கேஷன் பாருங்க, செம்மையாக இருக்கு இந்த இடம்.
கோயிலில் வச்சு எடுத்துடலாம்.
இங்கே தான் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்.
அழகா இருக்குல்ல இல்லை?
ம், அதுதான் நல்லா இருக்கு இடம். பூச்சாக்குட்டி முத முறையாக வெக்கப்படுற மாதிரி தெரியுது இப்போதான் லைஃப்லேயே.
காட்டினியா நம்ம வெப்சைட், நம்ம சேனலு?
இல்லை, கல்யாணத்துக்கு கூட வெக்கப்படல, இன்னைக்கு தான் ஏதோ வெக்கப்பட்டு அப்படியே தலை குனிஞ்சு உட்காந்துட்டு இருக்க மாதிரி தெரியுது. ஆர்டிஸ்ட் ஸ்டன் மாஸ்டர் உள்ள எல்லாம் வீடியோ எடுக்க முடியல ஸ்டன் பண்ணதெல்லாம்.
சரி.
நீங்க சொன்னது அப்படியே சொல்லுங்க மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து. மறுபடியும் ரீடேக்கிங்க. அங்க ஆக்ஷன் மாதிரி இங்க ஒரு ஆக்ஷன் கேமரா.
ஆனான்னு சொன்னேன்ல, அதை சொல்லுவியா?
அந்த ஆக்ஷனோட சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
டக்கு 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 டக்குன்னு இல்லை, சொல்லுங்க.
பூச்சாக்குட்டி ஃபேமஸ் ஆயிட்டார் கைஸ்.
பூச்சாண்டி இப்படின்னு சொன்னேன்ல.
டக்கு டக்கு டக்குன்னு அது படிக்காட்டுக்கு
கராத்தே கராத்தே நீங்கல்ல. பூச்சாக்குட்டி செலிபிரிட்டி ஆயிட்டீங்க.
ஆ.
தேடி வந்து உங்களுக்கு ஃபீட்பேக்லாம் கிடைக்குது.
ஆமா.
என்ஜாய்.
Okay, thank you. Okay Anna, thank you.
போகிறார் கேரவன் கருப்புசாமி, கஞ்சா கருப்புசாமி.
சூரியோதயம்.
Chithu Samayal subscribe பண்ணுங்க.
Chithu Samayal subscribe பண்ணுங்கள்.
கைஸ், இங்கே ஷூட்டிங் வந்தோம். எங்கள் ராசி எப்பவுமே மழை பெய்யும்ல, அதே மாதிரி இங்கேயும் மழை பெஞ்சிருச்சு. மழை வந்துட்டு இருக்கு. இங்கே பக்கத்துலேயே மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கு. ஆனால் ஒன்றுமே தெரியல. ஐயோ, என் ஃபோன் நனையுது. சரியான மழை பிடிச்சிக்கிச்சுங்க.
இதை ஸ்டாப் பண்ணுங்க. பவுல் மாதிரி.